அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். ஒருத்தர் கேட்டார், சார் சனி பார்வை சர்வநாசம் சொல்கிறாங்களே, அவர் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அது பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லையா அப்படின்னாலும் சனி பார்வைப்பட்ட இடங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். சனி மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கும் பொழுது அந்த சனியோட தசை வரம் வந்துடுது வந் அதாவது தசா பலன் ரீதியாக நீங்கள் பார்க்கும் பொழுது சனி மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கிறாரு, அதனுடைய தசை வருது அப்படின்னா அது வந்து பெரிய கெடுதல்களை தருவதில்லை. இது வந்து ஒரு பொது விதி. ஆனால் சனி பார்வைப்பட்ட இடங்கள் பாதிக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா கட்டாயம் பாதிக்கவே செய்யும். சனி வந்து ஒரு மனிதனுக்கு லக்கணத்திலேருந்து பன்னெண்டு பாவங்களுமே வந்து மனிதனுக்கு தேவையான பாவம்தான். தேவை இல்லாத பாவம்னு வந்து நம்மளாக கொஞ்சம் எடுத்துக்கூட்டி கணிச்சு சொல்லும்போது இது மறைவுஸ்தானம் தானே அப்படின்னு நம்மளாக ஒதுக்கிக்கிறதுமே தவிர பன்னெண்டு பாவமே வந்து தேவையில்லாத பாவம் எந்த பாவம் அப்படின்னு ஒரு பாவத்தை கூட ஒதுக்கிறதுக்கு இடம் கிடையாது. இப்போ அதில் தான் ஒருத்தர் கேட்டார், என்ன கேட்டார்னா பன்னெண்டாம் பாவத்தை சனி பார்த்தா அந்த அளவுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லைல்ல அப்படின்னாரு. யார் சொன்னாங்க பன்னெண்டாம் பாவத்தை சனி பார்த்தா பாதிப்பு இல்லைன்னு? பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானம் தான். நீங்கள் சொன்ன சொல்கிறது சரிதான், பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானம் தானே அப்படிங்கும்பொழுது விரயஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால பெரிய விரயம் ஆக போகிறது இல்லைல்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். விரயஸ்தானம் மட்டும்தான் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்குதா? நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா பன்னெண்டாம் பாவத்தில் மிக முக்கியமான ஒரு அமைப்பு இருக்குதா. கணவன் மனைவி அப்படிங்கிறது இல்லற வாழ்வு. அந்த இல்லற வாழ்க்கை, ஒரு மனிதனுடைய உறக்கம், நிம்மதியான தூக்கம், இதுக்கு பன்னெண்டாம் இடம் தான். கணவன் மனைவி அந்யோன்யமாக ஒரு கூடுவதை, ஒரு படுக்கை அறை சார்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமும் வந்து பன்னெண்டாம் இடம் தான் தீர்மானிக்கும். பன்னெண்டாம் இடத்துக்கு அவ்வளவு ஒரு புனிதமான விஷயங்கள் நிறையா இருக்குது. ஆமாம், பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து சுப விரயம்னு கூட சொல்லலாம். நம்ம ஏன் அசுப விரயம்னு நினைக்கிறோம்? சுப விரயம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டி ஒரு மனிதன் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? வீடு கட்டி ஒரு மனிதன் கிரகப்பிரவேசம் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு பன்னெண்டாம் பாவம் நல்லா இருக்கணுங்க. இப்படி பன்னெண்டாம் பாவத்துக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் நினைப்பீங்க நாலாம் பாவம் தான் வீடு சம்மந்தப்பட்ட பலன் அப்படின்னு. பன்னெண்டு தாங்க, நாலு ஆரம்பம், பன்னெண்டு முடிவு. சரி, பன்னெண்டாம் பாவம் வேற என்ன? மோட்சத்துக்கு. இப்பிறவியில் மோட்சம் கிடைக்குமா? அதுக்கு பன்னெண்டாம் பாவம் தானே. நான் ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு வரேங்க பாருங்கள். நான் முதல்ல ஒரு பாயிண்டில் சொல்லியிருந்தேன், சனி பார்வைப்பட்ட பாவங்கள், அதாவது அந்த வீடுகள் வந்து எந்த வீடாக இருந்தாலும் அந்த வீடு சம்பந்தப்பட்ட பலன்கள் அந்த சாதகருக்கு துன்பத்தை தரத்தான் செய்யும். அந்த வீடு சம்பந்தப்பட்ட பலன்கள் அந்த சாதகர் பெறுவதற்கு வந்து ரொம்ப அல்லோல் படுவார், போராடித்தான் பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் போராடி பெறுவாரா பெற மாட்டாரா அப்படின்னா அந்த வீட்டுக்கு அதிபதி என்னானாருன்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு பன்னெண்டாம் வீட்டை நான் சொல்கிறேன். அப்போ பன்னெண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் நல்லா இருந்துட்டார் அப்படின்னா என்ன, பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்காரு, முதல்ல பெரும் போராட்டம் போராடுவார். அந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி நல்லா இருக்கிறதுனால பிற்பாடு கிடச்சிரும், கிடைக்காம போகாது. சரி, பன்னெண்டாம் வீட்டு அதிபதியும் பலவீனமாயிட்டார், அப்போ ரொம்ப கஷ்டம்தான் அந்த சாதகருக்கு. பன்னெண்டாம் வீடு சம்மந்தப்பட்ட பலன்கள் அற்பம், கிடைக்கிறது அற்பம்தான். அப்போ பன்னெண்டாம் வீட்டு பலன்கள்னால் என்ன முதல்ல அப்படின்னா, அந்த இப்போ நிறையா அடுக்கடுக்காக சொல்லிட்டு வந்தேன். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள், டெலிவரி சம்மந்தப்பட்ட டெலிவரி பாய்ன்னு சொல்ல பார்த்தீங்களா, சிம்பிளாக அதாவது கீழ்நிலையிலேருந்து மேல்நிலை வரைக்கும் பாருங்கள், பன்னெண்டாம் இடம் நிறையா இருக்குது. இப்போ வந்து ஒருத்தர் வந்து வீடு கட்டி கிரகப்பிரவேசம் வைக்கணும் அப்படின்னா பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்கணும், பன்னெண்டாம் வீட்டு அதிபதி நல்லா இருக்கணும், அப்போ தான் கிரகப்பிரவேசம் வைக்க முடியும். எத்தனை பேருக்கு வீடு கட்டி பாதியில் அப்படி நின்று வேலை நடக்காமல் தட்டி போயிருக்கு தெரியுமா? அதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே அனுபவிச்சிருக்கலாம். அந்த வீடியோவை பார்க்குற நீங்களே ஏதாவது ஒரு வீடை உருவாக்கணும்னு திட்டம் போட்டு மனையை வாங்கி வீடை கட்டியிருப்பீங்க. அந்த வீடு கட்டாமல் பாதியும் கட்டி கட்டாமல் நிற்கும் பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு ஃபுல்லாக பாருங்கள் பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்காரு அப்படின்னா பன்னெண்டாம் வீடு வந்து விரயஸ்தானம் தானே அப்படின்னு அலட்சியமாக நம்ம சொல்லிட முடியாது. சரி, இது போகங்க, இந்த பன்னெண்டாம் வீட்டுக்கு வேறு என்ன பலன்களை சொல்லலாம் பார்க்கிங்க அப்படின்னா, வெளிநாட்டுக்கு போகணுன்னு முயற்சி பண்ணி சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா தடங்களாகி தட்டி வெளிநாடே போக முடியாத சூழ்நிலை வந்துடும். பணத்தை கட்டி ஏமாந்துருப்பாங்க. அவங்களுக்கும் பாருங்கள் பன்னெண்டாம் வீடு பாதிக்கப்பட்டிருக்கும். சரி, வெளியூரில் போய் வா ப படிக்கலாம் அப்படின்னு இந்த ஹாஸ்டலில் போய் படிக்கிறது, வெளியூரில் போய் இருந்து படிக்கலாம் அப்படின்னு அப்படின்னு நினச்சி குழந்தைகளை போய் சேர்த்து விடுவாங்க. ஆனால் குழந்தை அங்கே இருக்க முடியாமல் வந்துடும். அதில் பணம் கட்டி வீண் விரயமாயிருக்கும். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டது வந்து குழந்தை பருவத்திலேருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் அப்படியே அடுக்கடுக்காக எடுத்துகிட்டு வந்தால் வீடு, ஒரு மனிதன் குடியிருக்கிறதுக்கு வீடு சம்மந்தப்பட்ட பலன்களில் வந்து பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டால் அதில் பிரச்சனையை கொடுக்குது. வெளியூர் போய் தங்கி ஹாஸ்டல் தங்கி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது பா அது பன்னெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த பலன்கள் நல்லபடியாக நடக்கிறதில்ல. அதாவது போராடித்தான் அந்த பலனை பெறணும் அப்படின்னு இருக்குன்னா அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டை சனி பார்த்து குருவும் பார்த்தால் போராடி கிடைக்கும், குரு பார்க்கலன்னா போராடியும் கிடைக்காது. சரி, இதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளே அந்த படுக்கையறை விஷயம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? அதாவது தாம்பத்திய வாழ்வு, புனிதமான ஒரு தாம்பத்திய வாழ்வு கணவன் மனைவிக்கு இருந்தால் தான் நல்ல விதமான குழந்தைகள் பிறக்கும். அப்போ இந்த இடம்னு வரும்பொழுது நான் உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லியே சொல்லியிருந்தேன். பாக்யராஜ் நடித்த மௌன கீதங்கள் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீன் அழகாக வச்சுருப்பாங்க. அந்த பாக்கியராஜ் அவர் அந்த சாரே அழகாக வச்சுருப்பார் அந்த சீனை. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து காலையில் சினிமாவுக்கு போகிறது, அடுத்து ஜவுளி கடைக்கு போகிறது, இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் நல்லா ஊர்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக வருவாங்க. ரெஸ்டாரண்ட்டு போய் சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு வந்து தூங்கக்கூடிய நேரத்தில் அந்த படுக்கை அறை சார்ந்த விஷயத்தை வந்து அந்த படமாக எடுத்திருப்பாங்க. அப்போ அந்த சீனில் பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியராஜ் வந்து அவ்வளவு சந்தோஷமாக இருப்பார். அந்த டயத்தில் வந்து அந்த நடிகை என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் மூணு நாளைக்கு நீங்கள் வெளியூரில் இருக்கிற மாதிரி, இப்போ நான் உங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஒரு வார்த்தையை சொல்ல போகிறேன், இன்னொரு மூணு நாளைக்கு நீங்கள் வந்து வெளியூரில் இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவர் பாக்கியராஜுக்கு வந்து கடும் டென்ஷன் ஆயிடுவார். இதை நீ காலையிலே சொல்லியிருக்கலாம்ல, இல்லை மத்தியானம் சொல்லியிருக்கலாம்ல, ஜவுளி கடைக்கு போகல சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு. இது ஏன் சொல்ல வரேன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பன்னிரெண்டாம் வீடு சார்ந்த பலன்கள் வந்து அந்த பன்னெண்டாம் வீட்டை சனி பார்த்தா ஒரு மனிதன் வந்து அப்படிப்பட்ட மனச்சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். சரி, அந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி பலமாக இருந்தார் அப்படின்னா போராட்டத்துக்கு பிறகு அந்த பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியும் பாதிக்கப்பட்டுச்சா அந்த இடமே இல்லை, அந்த அந்த வார்த்தை சொல்கிறதுக்கே வழியே இல்லை சாதகத்தில் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் பன்னெண்டாம் வீடு வந்து விரயஸ்தானம் மட்டும் கிடையாது, உறக்கம். எத்தனை பேருக்கு படுத்த உடனே தூக்கம் வந்துடுது? ஆ அதனால் படுத்த உடனே தூக்கம் வர்றதுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். படுத்த உடனே தூங்கிடுவோம்பா நாளா அப்படிம்பாங்க. தூக்கம் மிக அருமருந்து. ஒரு மனிதனுக்கு வந்து உடலில் நோய் நொடி இல்லாத வாழ்வு வேணும் அப்படின்னா நிம்மதியாக தூங்கி எந்திக்கணும். எத்தனை பேருக்கு அப்படி தூக்கம் இருக்கும்? சரிங்களா? அந்த தூக்கத்துக்கு முக்கியமான பாவமே பன்னெண்டாம் பாவம் தான். இப்படி பன்னெண்டாம் பாவத்தை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த பன்னெண்டாம் பாவத்தை வந்து சனி பார்க்குது அப்படின்னா எவ்வளோ ஒரு கொடுமை அந்த மனிதனை அனுபவிக்கணும். சரிங்களா? அதனால் வந்து பன்னெண்டாம் பாவம் தேவையில்லாத பாவம் அப்படின்னு ஒதுக்கிடவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் மோட்சம்ங்க. அதாவது நிறையா பேர் தியானம் தவம் இந்த மாதிரி விஷயத்தில் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? எப்படியாவது நான் வந்து ஒரு இறை நிலையை அடைஞ்சே தீரணும், எனக்கு இந்த வாழ்வு போதும், எப்படியாவது அந்த இறைவனை சரணாகதி அடையணும். இந்த தியானம் தவம் இருக்கவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பன்னெண்டாம் இடத்தை சனி பார்த்துருக்காரு அப்படின்னா அவங்க கண்ணீர் விட்டு ஏங்கி அழுவாங்க. நான் எவ்வளவோ ட்ரை இது பண்ணுறேன், என்னுடைய நான் நாள் கணக்காலாம் நான் தியானம் பண்ணுறேன், தவம் பண்ணுறேன், எனக்கு மோட்ச நிலை கிடைச்சிடாதா அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாம் இடத்தை சனி பார்ப்பார். அப்படி சனி பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த அவங்க நினைக்கக்கூடிய அந்த நிலையை பெறுவதற்கு ரொம்ப கஷ்டம். அந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி நல்லா இருந்தார் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த நிலையை அடைய முடியும். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா திசை அதற்கு கை கை கொடுக்கணும். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, எண்ணற்ற விதிகளை சொன்னேன், வீட்டுக்கு சொன்னேன், நம்ம கணவன் மனைவிக்குள்ள வாழ்க்கையை சொன்னேன், அப்புறம் குழந்தைக்கு வெளியிடம் படி, அதாவது வீட்டை சார்ந்து வெளியில் போய் இருந்து படிக்கக்கூடிய வா இதை சொன்னேன், வெளிநாடு வாழ்க்கையை சொன்னேன். இப்படி பன்னெண்டாம் இடத்துக்கு இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஆ இப்படிப்பட்ட பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது அந்த சாதகர் வந்து அந்த பன்னெண்டாம் வீடு சம்மந்தப்பட்ட பலன் ரீதியாக சங்கடப்படுவார். அது கிடைக்கிறதுக்கு போராடுவார். அப்போ அது கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி அந்த சாதகத்தில் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இத்தனைக்கும் மேலே ஒரு அதாவது சனி வந்து எந்த பாவத்தை பார்க்காரு, அந்த பாவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எப்போ வலுக்கும் அதையும் தெரிஞ்சுக்குவாங்க. எப்போ வலுக்கும், அந்த ஜாதகருக்கு மோசமான தசாபுத்திகள் நடக்கா அந்த பிரச்சனைகள் வலுத்த வண்ணமாக இருக்கும். அப்போ மோசமான த இதுக்கு தான் அடிக்கடி வந்து ஜாதகம் பார்க்கும்பொழுது என்ன தசை நடக்கு அப்படிங்கிறதே நான் அடிக்கடி சொல்லுவேன். நல்ல தசை நடக்கான்னு பாருங்கள். ஏங்க ஜாதகத்தில் சனி எல்லா மனிதருக்குமே ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கட்டத்தில் இருந்து அவருடைய பார்வை என்ன, மூணு ஏழு பத்தாம் பார்வையாக அவர் பார்க்க தான் செய்வார். இப்போ ரெண்டாம் வீட்டில் இருக்கார் அப்படின்னா அவருடைய மூணாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பார், பத்தாம் பார்வையாக பதினோராம் வீட்டை பார்ப்பார் அப்படின்ற கணக்கில் வந்து வந்துடும். அது மாதிரி சனி ஒவ்வொரு ஜாதகத்துலையும் ஒவ்வொரு கட்டத்தில் இருக்க தான் செய்வார். அதனால் வந்து நம்ம அதுக்காண்டி வந்து நோண்டி நோண்டி அது ஐயோ சனி இங்கே இருக்காரா, அந்த வீட்டை பார்க்காரா, ஐயோ அப்போ இந்த வீடு சம்மந்தப்பட்ட பலன்கள் போராடுமே போராடணுமே அப்படின்னு நம்ம நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னு வைங்க, வாழ முடியாது. நம்ம என்ன செய்யணும், ஜாதகத்தை நமக்கு சாதகமாக இருக்கா ஏதாவது ஒரு சில பாயிண்டுகள் அப்படிங்கிறதான் எடுத்து பார்க்கணும். நான் உதாரணத்துக்கு அதான் சொன்னேன், மௌனகீதம் படத்தை சொன்னேன். பாக்யராஜ் அதில் என்ன கஷ்டப்படுறாரு பாருங்கள் அந்த சீனில், சரிங்களா? நல்லா தத்துரூபமாக படத்தை எடுத்துருப்பார். உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் சனி பார்த்ததுனால பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் எடுத்துடாதீங்க. பன்னெண்டாம் இடம் எந்த இடத்துக்கு முக்கியமாக வேலை செய்யுது அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கணும், சரிங்களா? எல்லா பாவமுமே மனிதனுக்கு தேவையான பாவங்கள் தான், தேவையில்லாத பாவங்கள் அப்படின்னு எடுத்துட முடியாது. இதுலேயும் வந்து இன்னொரு அமைப்பையும் நான் சொல்லுவேன். ஒரு ஆண் ஜாதகத்தில் மூணாம் பாவ அதிபதி பலவீனப்பட்டு இருக்குது, மூணாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு வைங்க, அந்த ஜாதகருக்கு பன்னெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து அது வேறு. நான் சொல்கிற பலன் ஒரு சிலர் இந்த Astrology தெரிஞ்சவங்களுக்கு ஓரளவுக்கு புரியும், சரிங்களா? சரி, ஓகே. ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோட அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.